அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. காந்தலூர் சரியா அடிச்சுக்கிட்டு.
ஏய், அது என்ன தெரியுமா, அவங்க இது இன்ஜுரி ஆகி உட்காந்துருந்ததுடா அது.
Toss win by Pandian brothers Melamathur. Choice raid. தற்போது நடைபெறும் போட்டியானது பாண்டியன் பிரதர்ஸ் மேலமாத்தூர் அணியினருக்கும் காந்தலூர் அணியினருக்கும் இடையே நடைபெறும் போட்டியாகும்.
ரெட் கலர் சாப்பு கலரும் ஒன்றுதான். ரெண்டாட்டி சொல்லுவேன். எந்த பண்ற தம்பி? கீழே உள்ளதா?
எங்களுக்கு இரண்டாவது பரிசாக ரூபாய் 40,000 இணைந்து வழங்கிய T Sakthivel Thethuvandar, SKT Vasan enterprises camp Nagpur Kulavaipatti அவர்களுக்கு பதிலாக பெரியப்பா தங்கராசு தெத்துவாண்டார் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஓ, அங்கேயா? அங்கிட்ட பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ.
எங்களுக்கு இரண்டாவது பரிசாக ரூபாய் 40,000 இணைந்து வழங்கிய Kulavaipatti T Sakthivel Thethuvandar SKT Vasan enterprises camp Nagpur அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Third right. ஆடுகின்ற வீரருக்கு 2 or die.
ம். எல்லாம் போய் தள்ளுங்க.
எடுத்துட்டாங்க.
ஃபங்க்ஷனா? ஏண்ணே விட்டுட்டு தானே?
போயிட்டு இருக்கு பாருங்க, எடுத்துட்டாங்க. எப்படி எடுத்தாங்க?
ஆ, எடுத்துட்டாங்களே.
எப்படி எடுத்தாங்க?
அது சுத்திக்கிட்டே தான் முடிச்சு, உட்காரல.
சார் போட்டி நிறைவடைந்த தருவாயில் உள்ளது. அரியானை பற்றி அவர்களை எதிர்த்து அந்த குளம் ரெடியாக்கிங்க சார். சார் லேட் பண்ணக்கூடாது சார், உடனே உள்ள வந்துடணும். Do or die. Ariyanipatti அவர்களை எதிர்த்து அந்த குளம், மம்சாபுரம் விருதுநகர் அவர்களை எதிர்த்து மோசக்குடி ரெடி ஆகிக்கங்க. 5-3 முன்னிலை காந்தலூர்.
இரண்டு அணிகளும் சமநிலை. பாண்டியன் பிரதர்ஸ் மேலமாத்தூர் 5, காந்தலூர் 5. இரண்டு அணிகளும் சமநிலை.
Half time score Kanthalur 6, Melamathur 5. ஒரு புள்ளி முன்னிலை காந்தலூர். இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் போக வேண்டிய அரியாணிப்பட்டி அவர்களை எதிர்த்து அந்த குளம் தங்களுக்கான இறுதி அழைப்பு. சார் லேட்டா வந்தீங்கன்னா 727 525 ஆயிரம். தயவு செஞ்சு ரெண்டையும் ரெடி ஆகிக்கோங்க. இந்த சுற்று நிறைவடைந்த மறுகணமே உள்ள வந்துருங்க. ஷூ கட்டுற மாதிரி இருந்தால் லாஸ்ட்ல போய் சொல்லும் போதே உள்ள வந்துருங்க. அரியாணிப்பட்டி அவர்களை எதிர்த்து அந்த குளம். இரண்டாவது கடைசி போட்டிங்க மம்சாபுரம் விருதுநகர் அவர்களை எதிர்த்து மோசக்குடி.
உள்ள வச்சுக்க, நான் உதச்ச சொல்றேன் முடியா. சும்மா அடிக்க என்ன? உள்ள மட்டும் முடியா. சூர்யா புடி, கரெக்டா போட்ட புடி. இல்ல கேசவா.
சொல்லிட்டியா? சொல்லு. என்ன சொன்னீங்க?
அங்கே ஆடிட்டு வந்தீங்களா? என்ன நம்ம ஃபஸ்ட் ரவுண்டே முடியலையே.
சீக்கிரமா காட்டுறேன்.
நான் எடுக்க மாட்டேன். யார் நீ?
8-7, ஒரு புள்ளி முன்னிலை மேலமாத்தூர். லாஸ்ட் 5 மினிட்ஸ், ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். 8-7, ஒரு புள்ளி முன்னிலை பாண்டியன் பிரதர்ஸ் மேலமாத்தூர். சார் அரியாணிப்பட்டி அந்த குளம் வந்துருங்க சார். அரியாணிப்பட்டி அந்த குளம் உள்ள வந்துருங்க. லேட் பண்ணக்கூடாது சார், உள்ள வந்துருங்க. Third raid, do or die.
Do or die, third raid. Do or die. இரு அணியினர் சம புள்ளிகள் 8-8. சார் ஸ்ப்ரே கொடுங்க. லாஸ்ட் 4 மினிட்ஸ். ஆட்டம் கடைசி 4 ஸ்ப்ரே கொடுங்க sir. Wait wait wait.
அவங்கள எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஜூம் வச்சிரு.
அவங்க தெரியற அளவுக்கு வச்சிட வேண்டியதுதான்.
இன்ஜுரி ஆகி கிடந்தாங்க, இன்ஜுரி ஆகிட்டு கிடந்தாங்க. மனுஷனுங்க காமிக்காம எந்த டீமும் காமிச்சு சொல்லியிருப்பாங்க.
ஸ்ப்ரே வாங்கி லைன் நம்பர் கையில் வச்சுக்கியா.
அதுக்கு தான் கம்பியில் வந்து அடிச்சாங்கல்ல, அதை நான் ரவுண்ட் அடிப்பேன்.
Do or die, third raid. Do or die. Last 3 minutes. ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். மேலமாத்தூர் 9, காந்தலூர் 8.
என்னடா என்னடா ஈச்சாத போயிட்டு
மீண்டும் சம புள்ளிகள் 9-9.
நீ அடிக்க ஆ அடிக்க பிறக்கும்.
Do or die third raid. 10-9, ஒரு புள்ளி முன்னிலை மேலமாத்தூர்.
நீங்கெல்லாம் உள்ள போனால் அடிச்சு பறக்க விட்ருவாங்க போலயே. ம் யாருங்க அது?
இந்த சைடு அங்கிட்டு, இந்த சைடு இங்கிட்டு.
அவன்ட்டு அடிச்சு பறக்க விட்றாங்க.
நான் பாரு, நான் கொடுக்குறேன்.
வரும். புரியல. இல்லை, ஏற்கனவே இவங்க வேணாம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ். ஆட்டம் அப்படியே கடைசி 2 நிமிடம்.
என்ன கேமு? வாலிபாலா? ஃபுட்பாலா? ஓ, இதுக்கு பேர் தான் ஃபுட்பாலா? அந்த காலில் என்னமோ ரவுண்டு வச்சு விளாடுவாங்களே, அதுக்கு பேர் என்ன?
என்ன பத்து பண்றான்.
ஓ, கீழெல்லாம் குமிய முடியாதுடா நம்மளால.
சார் உள்ள வாங்க, வந்து ஷூ கட்டுங்க சார். அரியாணிப்பட்டி அதனை எதிர்த்து வேண்டிய அண்டக்குளம் உள்ள வந்து நீங்க ஷூ கட்டலாம். மழை வர மாதிரி இருக்கு, தயவு செஞ்சு உள்ள வந்துருங்க, காலதாமதம் பண்ணாம வந்துருங்க. அதனை தொடர்ந்து மம்சாபுரம் வெர்சஸ் மோசக்குடி, நீங்களும் தயாரா இருங்க. Third raid do or die. Sir உள்ள வந்துருங்க சார், ரெண்டு டீமே உள்ள வந்து ஷூ கட்டுங்க. அரியாணிப்பட்டி வெர்சஸ் அண்டக்குளம் ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். 11க்கு 9.
ஒரு
11-9, 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் மேலமாத்தூர். Do or die. 11-10 முன்னிலையில் மேலமாத்தூர்.
அதான் பண்ண அவ்வளோ முடிஞ்சு. இனிமே ஒன்று இல்லை, அவ்வளோ தானே முடிஞ்சிச்சு.
இதுதான் இந்த ரைடு போனால் மேட்ச் முடியும்.
இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. அவர் போயிட்டு இப்போ ஒரு போயிட்டு அவ்வளோ முடிஞ்சிச்சு.
இரு அணிகள் சம வெற்றி புள்ளிகள் 11-11.
என்னாச்சுன்னு பாருங்க.
லைவ் போட்டுருக்கேன்.
ஏய், அதை காட்டாதீங்க, நான் அவங்க ஃபோன் பண்ணி அவங்க இன்ஜூரி ஆனாங்க, அப்படியே காட்ட முடியல.
தெரியும் தெரியும், எல்லாம் ஒரே நாளாக தான் நடந்துட்டு இருக்கு. எங்கே நடக்கும்
அண்ணா இந்த ஸ்ப்ரே கொடுங்க அண்ணே, யார் ஸ்ப்ரே வச்சிருக்குது? ஆ ரைட், ஓகே சார், உள்ள வாங்க சார். அரியாணிப்பட்டி அந்த கூட தயவு செஞ்சு உள்ள வந்துருங்க. நீங்க வந்து உள்ள வந்து ஷூ கட்டலாம்.
மாறு என்ன ஓடிட்டியா?
அதனை தொடர்ந்து மம்சாபுரம் மோசக்குடி நீங்கள் தயார் நிலையில் இருங்க.
திருப்பு.
இங்கே இங்கே என்கிட்ட காமிக்காத காமிச்சிட்டேன்.
ஏன் அவங்க வேலை உனக்கு என்ன கஷ்டம்?
ஏ பார்த்துட்டு எனக்கு வெளியே வருது ரசமாக. ஆ நீங்கள் வந்து காந்தலூர் மேலமாத்தூர் மேலமாத்தூர் காந்தலூர். காந்தலூர் போன ரவுண்டு வந்து காந்தலூர் காமிச்சு டக்குன்னு இன்ஜுரி ஆகி போட்டுருந்தாலும் அவரை காமிக்கல லைவ்ல. அது வந்து 70 போட்டுருக்காங்க. லைவ்ல காமிக்க மாட்டாங்க, ஒன்றும் காமிக்கல அப்படின்னாங்க. இவன் இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அடுத்த டைம் கூட்டம் பண்ணி விடுறது சரியா அவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே 75 ஆகி டை பிரேக் ஆயிடுச்சு. இப்போ அவங்க ஒருத்தங்க ரெண்டு மேலே இருக்காங்க. அதுலேயும் ஒருத்தர் தேர்ட் ரைடு டக்குன்னு டக்குன்னு தேர்ட் ரைடு வந்துட்டாரு. ஒன்று போச்சு. ஒருத்தர் 25 போட்டுனாரு கடைசி ரைடு வந்துட்டாரு.
சார் இங்க வாங்க சார். சார் டைம் ஆயிடுச்சு பாருங்க.
டை பிரேக் ஓடிட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம், விளையாட்டு வீரர்கள் இந்த போட்டிக்கு ஒத்துழைப்பை தெரிந்து சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இயற்கை சூழ்நிலை காரணத்தால் தயவு செஞ்சு போட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. மழை வர மாதிரி இருக்கும், மழை வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தடுத்து விறுவிறுன்னு நீங்களே வந்து இறங்கிடலாம். அடுத்த சுற்றுலா அரியாணிப்பட்டி அண்டக்குளம்.
Sir first raid Melamathur. Call back, call back, call back. Just number சொல்லிக்கோங்க சார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. Ready. Melamathur first raid jersey number 06.
TV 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 சாஞ்சிருக்கு பாருடா.
Kanthalur first raid jersey number 4. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் பொறுமையா அனுப்புங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. மைக் வேணும். இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட்.
டிவி ஓடுதுடா. அவங்க இருக்காங்க.
எங்களுக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் 10,000 வழங்கிய அன்பிற்குரிய அண்ணன் தாயினிப்பட்டி PCN Kannan மாவட்ட பிரதிநிதி அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
Sir Melamathur just second raid jersey number 02.
Pudukkottai மாவட்டத்தின் தலை சிறந்த மாடுபிடி வீரர் மாமா நரியப்பட்டி தனபால் அவர்களையும் வருக வருக என விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
Kanthalur second raid jersey number 3.
எங்களுக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் 10,000 வழங்கிய அன்பிற்குரிய அண்ணன் தாயினிப்பட்டி PCN Kannan மாவட்ட பிரதிநிதி அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
Sir 3-1 முன்னிலையில் மேலமாத்தூர். 3.
அவர்களோடு இணைந்து வருகை
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Sir third raid jersey number 01. சொல்லுங்க
தந்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் தலை சிறந்த மாடுபிடி வீரர் அன்பிற்குரிய மாமா நரியப்பட்டி தனபால் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
sir. Kanthalur third raid jersey number 7. Sir உள்ள வாங்க சார். அரியாணிப்பட்டி அந்த குளம் உள்ள வந்துருங்க. மேட்ச் முடிஞ்சிருச்சு, உள்ள வந்துருங்க.
ஏய்
சார் 6-2 முன்னிலையில் மேலமாத்தூர். Fourth raid மேலமாத்தூர் jersey number 07.
Selva off பண்ணியாச்சு.
நடந்து முடிந்த போட்டியில் மேலமாத்தூர் அணிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. சார் உள்ள அவங்க தற்போது களை இறங்க வேண்டிய அண்டகுளம், அதனை எதிர்த்து வேண்டிய அரியாணிப்பட்டி. நடுவர் பிரபு நில்லுங்க.